இயேசுவுக்கே புகழ். நம் வீட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு அவர்களுடைய தேவையை பார்த்து பார்த்து நாம் பூர்த்தி செய்கின்றோம். விண்ணுலகில் உள்ள நம்ம கடவுள் நம்முடைய மன்றாட்டை கேட்பாரா? இயேசு என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 7 முதல் 11. கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். தேடுங்கள், நீங்கள் கண்டடைவீர்கள். தட்டுங்கள், உங்களுக்கு திறக்கப்படும். ஏனெனில் கேட்போர் எல்லாரும் பெற்றுக்கொள்கின்றனர், தேடுவோர் கண்டடைகின்றனர், தட்டுவோருக்கு திறக்கப்படும். உங்களுள் எவராவது ஒருவர் அப்பத்தை கேட்கும் தம் பிள்ளைக்கு கல்லை கொடுப்பாரா? அல்லது பிள்ளை மீன் கேட்டால் பாம்பை கொடுப்பாரா? தீயோர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நற்கொடைகள் அளிக்க அறிந்திருக்கிறீர்கள். அப்படியானால் விண்ணுலகில் உள்ள உங்கள் தந்தை தம்மிடம் கேட்போருக்கு இன்னும் மிகுதியாக நன்மைகள் அளிப்பார் அல்லவா? இயேசுவுக்கே புகழ்.